ராசி அன்பர்களே, உங்களுக்கு பல விதமான நன்மைகள் ஏற்படும். என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகின்றது? சனி பெயர்ச்சி பலனால் இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பெயர்ச்சி பலன், இது பொது பலனாகும். துளாராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். இதனால் துளாராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். கலந்துரை மற்றும் கலைத்துறை மற்றும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகின்றதுன்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்து திசை யோகம் என்று திசை இருக்கும் விட்டது யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு குபேர யோகமே ஏற்படும். திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமான இடத்தில் இருக்கின்றதா இல்லையா என்று அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கோ என்ற பிளேலிஸ்ட்ல இருக்கு. இது vasiragi Astrology Channel. அது முழுமையாக பார்த்துட்டு அதுலேயும் மேலதிகமான இது, அதாவது இதுல சொல்லாத வேற விஷயங்கள், திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும் மற்றும் வேறு விஷயங்கள் மேலதிகமாக வேறு மாதிரி இதில் மேலதிகமாக சொல்ல விட அதில் வேறு மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறேன். வசிரஜி கைரேகன் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது. ஆகவே ரெண்டில் இருக்கிற நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் விட்டது எங்கே இருக்கணும்னு மட்டும் உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றை பற்றியும் விரிவாக வசிரஜி அஸ்ட்ராலஜியில் போட்டுக்கிறேன். அதில் திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருக்கணும்ன்றதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே ரெண்டையும் பார்த்துக்கொள்ளுங்கள், அப்போ உங்களுக்கு விளங்கும். சரியோ? நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயமாக பார்த்துக்கொள்ளுங்கள். ஓகே, துளாராசிக்காரர்களுக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும். கலந்துறை, கலைத்துறை மற்றும் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிக சாதகமாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். துளாராசி என்பவர்களே, தத்தெடுத்து வளர்க்க விரும்புபவர்களுக்கும் இந்த நேரம் சாதகமாக இருக்கும். விட்டு போன உறவுகள் மீண்டும் சேரும் துளாராசி என்பவர்களே. காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் பெறுவீர்கள் துளாராசி என்பவர்களே. உங்களின் கடின உழைப்பால் அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். இருப்பினும் துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சிறிது கவனமாகவும் இருக்க வேண்டும். சனி பகவான் தாக்கத்தை உங்களுக்கு பெரிதாக தரப்போவதில்லை. உங்கள் ஜாதகத்து திசை யோகம் இல்லை என்றால் சனி பகவான் தாக்கம் ஏற்படலாம். ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கின்றதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு ஜாதகத்தை போட்டு பார்க்கலாம். ஆனால் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த வீடியோவில் இருக்கிறவங்க முழுமையாக வடிவாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசை கட்டி கேளுங்க. இதில் இலவசமாக வீடியோவில் இருக்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். ஜாதகம் சொன்னால் பரிகாரம் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம்.
ஆகவே மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் சாதகமான யோகமான காலகட்டமாக சகல ரீதியிலும் முன்னேற்றகரமான பலவிதமான உங்கள் குடும்பத்தில் மேன் முன்னேற்றம், தொழில் செய்யும் இடத்தில் முன்னேற்றம், பணவரவு அதிகரிக்கும், சொத்து சேர்க்கைகள், மூதாதைய சொத்து சேர்க்கைகள் என சகல ரீதியிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கு பிரச்சனை தான் என்று நினைத்தீர்கள் என்றால் அக்காலகட்டத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தான் பிரச்சனை ஏற்படும். அடுத்தது உங்கள் ஜாதகத்தை திசை யோகமா இல்லை என்றதை அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே அது சம்பந்தம் பார்த்துக்கொள்ள கட்டாயம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்தது.